ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Velsec channel. நம்மளோட வேல்செக் சேனல்ல எல்இடி டிவி, லேப்டாப், கம்ப்யூட்டர் சம்மந்தமாக நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆஃபர்ஸ் நம்ம சேனல் வழியாக ஸ்பீக்கர்ஸாக இருக்கட்டும், ஹோம் தியேட்டராக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து எல்இடி டிவி சம்மந்தமாக நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வேலை நம்ம ஆடி ஒன்றுலேருந்து ஆடி பதினெட்டு வரைக்கும் அதிரடியாக நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்க ரெடியாக இருக்கோம். அதனால் நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணீங்கன்னா நீங்கள் நினைக்கிற பொருள் நீங்கள் நினைக்காத விலைக்கு கண்டிப்பாக நமக்கு கிடைக்க சான்ஸ் இருக்குது. அந்த வகையில் இன்னைக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு சாம்சங்கில் ஒரு ஃபோர் சீரியஸ் எல்இடி டிவி. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஸ்டார் ரேட்டிங் பொறுத்தவரை ஒரு த்ரீ ஸ்டார் ரேட்டிங்கோட ஒரு சூப்பரான இந்த மாடல். எனர்ஜி சர்டிஃபிகேட் சாம்சங்னா தெரியும் உங்களுக்கு, குவாலிட்டி வைஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும்னு தெரியும். பட் இதில் வந்து ஹெச்டிஎம்ஐ ப்ளஸ் வந்து யூஎஸ்பி எல்லா ஆப்ஷன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு twenty two thousand five hundred, ஒரு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எம்ஆர்பி உள்ள இந்த ஒரு சாம்சங் ஃபோர் சீரியஸ் உங்களுக்காக நம்மளோட ஆடி செகண்ட் நாள் ஆஃபராக கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு எண்ணூறு கொடுக்குறோம். இந்த ஒரு பதினஞ்சு எண்ணூறுக்கு டிவி மட்டும் இல்லாமல் கூடவே ஜெப்ரானிக்ஸோட ஒரு four point one home theatre totally free கொடுக்குறோம். இந்த ஒரு ப்ராடக்ட்டை பொறுத்தவரைக்கும் கிட்டத்தட்ட ஒன் இயர் சாம்சங்கோட டைரக்ட் வாரண்டி இருக்கு. ஜெப்ரானிக்ஸ் ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒன் இயருக்கு நீங்கள் எந்த ப்ராப்ளம் வந்தாலும் நம்மளே உங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் சர்வீஸ் பண்ண கொடுக்குறோம். அதனால இந்த ஒரு ஆஃபர் நம்ம ஆடியோட செகண்ட் டேல நம்மளோட திண்டுக்கல்ல இருக்க எம்எஸ்ஏ கார்பரேஷன்ல இருந்து கொடுக்குறோம். இந்த திண்டுக்கல் எம்எஸ்ஏ கார்பரேஷன் எங்க இருக்குன்னா திண்டுக்கல் பேகம்பூர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது முகமதியார்புரம் ரோடு. ஆக்சுவலா யானத்தப்பம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நியரஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இருக்கு. சப்போஸ் அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். இந்த ஆஃபரை நீங்க வந்து வாங்கிக்கணும்னா கண்டிப்பா நம்மளோட திண்டுக்கல் முகமதியார்புரம் இருக்க நம்மளோட எம்எஸ்ஏ வேல்ஸ் டிவியை கண்டிப்பா ஒரு விசிட் பண்ணுங்க. சூப்பரான ஆஃபர்ஸ், இது தவிர ஏகப்பட்ட ஆஃபர்ஸும் நம்மளோட வேல்ஸோட ஒன் ஆஃப் பிரான்ச்சில் எம்எஸ்ஏல உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. தொடர்ந்து ஆடி பதினெட்டு வரைக்கும் வாட்ச் பண்ணுங்க. அதிரடியா நிறைய ஆஃபர்ஸ் வரப்போகுது. Thanks for வாட்சிங். Bye bye.